கொண்டு வருகிறோம். இந்த சாயங்கால வேளையில முழங்கால் யுத்த ஜெபத்துல நம்ம சமாதானத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இன்னொரு விதமான காரியங்களை கர்த்தர் நம்ம நமக்கு நம்மளோடு கூட பேச வல்லமையுள்ளமாக இருக்கிறார். இந்த சாயங்கால வேளை நம்முடைய வேதத்தை எடுத்துக்கொள்ளும், நான் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த சாயங்கால வேளையிலும் எங்களுக்கு உணர்த்துகிற காரியங்களை உணர்த்தி தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். சமாதானத்தின் தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே, எங்களோடு கூட பேசுகிறவர் ஆண்டவரே. தொடர்ந்து இந்த நாளிலும் எங்களோடு கூட பேசுங்க ஆண்டவரே, என்னையும் மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். நேற்று முக்கியமாக ரொம்ப அழகாக தெய்வ ஆவியானவர் அசைவாடினதை நாம் அனைவருமே உணர்ந்தோம். ஒவ்வொரு காரியத்திலுமே கர்த்தர் நமக்கு ரொம்ப அழகாக அநேக காரியங்களை பேசி நமக்கு உணர்த்தி காட்டினார். எப்படி தம்முடைய சீஷர்களுக்கு ஆண்டவர் தம்முடைய சமாதானத்தை சொல்லி அனுப்புறாரு, அந்த சமாதானத்தை அவங்க அவங்க எப்படி கொடுக்கணும், நம்ம எப்படி இருக்கணும்னு சொல்லி நமக்கும் நமக்கு சொல்லி கொடுத்தாரு. அநேக காரியங்களை நிறைய பேர் தொடப்பட்டு போனோம். ஆமென், ஹல்லேலூயா. அந்த அனல் நம்மளை விட்டு நீங்காம இருந்ததை நிறைய பேர் நீங்க உணர்ந்திருப்பீங்க. ஓகே, ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம் இந்த சாயங்கால வேளையில. அப்படிப்பட்ட ஒரு அனலை நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. கண்டிப்பா நிறைய பேர் நம்ம அனுபவிச்சிருப்போம். இந்த நாளிலும் நம்ம சமாதானத்தை பத்தி நம்ம தியானிக்க போகிறோம். ஐந்து ரகசியங்களை நம்ம சொல்ல போகிறோம். ஐந்து ரகசியங்கள் நம்ம நம்ம தியானிக்க போகிறோம். அதாவது the secret of peace, ரகசியங்கள், ஐந்து விதமான ரகசியங்களை குறித்து அந்த பீஸை நம்ம எப்படி பாதுகாத்து கொள்ளணும், அந்த சமாதானம் நம்மளை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்ம ஒரு ஒரு காரியமாக நம்ம சிந்திக்க போகிறோம். Number one, P for P is for pray about everything. என்ன, எல்லாவற்றை பற்றியும் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றை குறித்து ஜெபம் பண்ணுங்கள். Pray about everything முதல் காரியமே நம்பர் ஒன். நான் பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் நான்காவது அதிகாரம் ஆறு ஏழாவது வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம், ஆமென், உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஆமென். எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட நம்ம கொடுக்கும்போது நம்மளை எல்லாவற்றுக்கும் எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் நம்மை ஆளுகை செய்யுமாம். அல்லேலூயா. இந்த ரகசியத்தை நம்பர் ஒன், இந்த ரகசியத்தை நம்ம மறந்துடக்கூடாது. ஹல்லேலூயா. அந்த வசனத்துல சொல்லுகிற பிரகாரம் ஆறாவது வசனத்துல ஒன்றுக்கும் கவலை பண்ணாமல், இது ஆல்மோஸ்ட் நம்ம டெய்லி இந்த வசனத்தை நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். முதலாவது நம்மளுடைய மனசுல ஏற்படுகிற கஷ்டங்களையும் துன்பங்களையும் எல்லா வேண்டுதல்களையும் யாருக்கு தெரியப்படுத்தணும்னா மனுஷனுக்கு கிடையாது, தேவனுக்கு. ஆமென். தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தேவனுக்கு தெரியப்படுத்தினா நமக்கு என்ன பதில் கிடைக்கணும்? அடுத்த வசனத்தில் நமக்கு கர்த்தர் கூடாரு, எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் நம்மை ஆளுகை செய்யும். அல்லேலூயா. எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் நம்மளை பயங்கரமா ஆளுகை செய்யும். ஏன்னா என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் என்ன துன்பங்கள் இருந்தாலும் நம்ம நம்ம சோர்ந்து போகவே மாட்டோம், சோர்ந்து போகவே மாட்டோம். இவ்வளோ கஷ்டம் இருக்குதே, நீங்க எப்படி இருக்கிறீங்க என்று கேட்கிற அளவுக்கு தான் நம்ம இருப்போமே ஒழிய நம்ம சோர்ந்து போகவே முடியாது. ஏனென்றால் நான் பிசாசு நினைப்பு, பிசாசுக்கு என்ன நினைப்புனாக்கா, நம்மளுக்கு கஷ்டம் கொடுத்த உடனே, துன்பம் கொடுத்த உடனே நம்ம அப்படியே சோர்ந்து போயிடுவோம், அப்படி நம்மளால இருக்க முடியாது, நம்மளால வாழ முடியாது, நம்மளால சிரிக்க முடியாது, நம்மளால பேச முடியாது, நம்மளால ஜெபிக்க முடியாது, சர்ச்சுக்கு போக முடியாது, கவலை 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 கவலைன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், கவலையோடவே வீட்டில் உட்காந்துருப்போம்னு சொல்லி பிசாசுக்கு நினைப்பு. ஆனா தேவன் சொல்றாரு, நீ எல்லாவற்றையும் என்கிட்ட கொண்டு வந்து நீ கொடுத்துட்டினா எல்லாவற்றுக்கும் மேலான தெய்வ சமாதானம் உன்னை ஆளுகை செய்யுமா. அல்லேலூயா. தேவ சமாதானம் மட்டும்தான் ஆளுகை செய்ய முடியும். Number one. Number two, ரெண்டாவது பீஸ் இல்ல, பி ஃபார் நம்ம பார்த்தோம் pray about everything, E for entertain beauty. நமக்குள்ள இருக்கிற அழகை மகிழ்வித்து கொள்ளுங்கள். என்ன, நமக்குள்ள இருக்கிற அழகு, என்ன அழகு இருக்குது நம்ம பார்க்கலாம். பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் எட்டு ஒன்பது, கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது காரியம், நமக்குள் இருக்கிற அழகை, நமக்குள் இருக்கிற அழகை நம்ம மகிழ்வித்துக் கொள்ள வேண்டும். ஆமென். என்டர்டெயின் பண்ணி கொள்ள வேண்டும், என்டர்டெயின் பண்ணி கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய மனதிலே வைத்து சிந்திக்கிறோம், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய சமாதானம் கலைந்து, நான் கலைந்து போவதற்கு காரணமே நம்ம எப்படிப்பட்ட சிந்தனையோடு நம்ம இருக்கிறோம் என்பதை நம்ம செய்ய நம்ம பார்க்கணும். அதாவது நமக்குள்ள இருக்கிற அழகை மகிழ்விக்கும் உண்மையான விஷயங்களை பற்றி நம்ம சிந்திக்க வேணும். நம்ம நம்ம நம்மளை எந்த காரியங்கள் நம்மளை மகிழ்ச்சியாக வைக்கும். ஸோ சில உண்மையான விஷயங்களை குறித்து, மரியாதைக்குரிய விஷயங்களை குறித்து, நியாயமான விஷயங்களை குறித்து நம்ம என்ன பண்ணணும், இதை மனசுல வச்சு நம்ம சிந்திக்கும் போது நமக்குள்ள அந்த சமாதானம் ஆளுகை செய்ய முடியும். அல்லேலூயா. நமக்குள்ள ஆளுகை செய்ய முடியும். தேவையில்லாத அநீதியான விஷயங்களை நம்ம சிந்திக்கவே கூடாது. அதனால்தான் இங்க ரொம்ப அழகா பவுல் எழுதுகிறாரு, கடைசியாக சகோதரரே. என்ன போடுறாரு பாருங்களேன், கடைசியாக சகோதரரே. ஏன்னா எல்லாத்தையும் யோசித்து முடிச்சுட்டு, ஆண்டவரே எல்லாத்தையும் யோசித்து முடிச்சுட்டேன், நான் ஒண்ணுமே இல்லை இப்போ இந்த நேரத்தில், நீங்க என்னதான் என்கிட்ட பேச போறீங்கன்னாக்கா, பவுல் அழகா சொல்றாரு, நமக்கு எந்த இடத்துல அநீதியான காரியங்களை, உண்மை இல்லாத காரியங்களை, தேவையில்லாத காரியங்களை நம்ம சிந்திக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம சமாதானத்தை இழந்துருவோம். நம்மளுடைய நம்மளுடைய இன்னர் பியூட்டியை, நம்மளுடைய உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மகிழ்ச்சியை நம்ம இழந்துருவோம். அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற மகிழ்ச்சியை நம்ம இழந்துட்டாலே அவ்வளவுதான், வெளியான மகிழ்ச்சி நம்மள முகத்துல வரவே வராது. அதனால அதுக்கு தான் பவுல் அழகா சொல்லுகிறாரு, கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ரொம்ப முக்கியம். அந்த உண்மையானவைகளை மட்டும் சிந்திங்க. அந்த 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 மைண்டுக்குள்ள போவோம் பார்த்தீங்களா, இப்படி ஒரு கில்லடி தானோ, அப்படி ஒரு கில்லடி தானோ, இந்த மாதிரி போய் பேசலாமா, அந்த மாதிரி போய் பேசலாமா, இப்படி தப்பிச்சிக்கலாமா, அப்படி தப்பிச்சிக்கலாமா, இதுக்கு அதை வேண்டான்றாரு. அது உனக்கு சமாதானம் தராதுன்றாரு.
அது உனக்கு சமாதானம் தராது. அந்த அந்த கேடிதனம்லாம் நம்மளுக்கு சமாதானம் தராது. ஆமென். எந்த கேடிதனமோ எந்த கேடியான நம்மளுக்கு சிந்தனைகளோ சமாதானத்தை, அதுக்கு தான் பவுல் எழுதுற, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஆமென், ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ. எது ஒழுக்கமான காரியம்? ஒழுக்கமான காரியம் எது? ரொம்ப ரொம்ப சிந்திங்க. எது ஒழுக்க? இதுக்குள்ள எனக்குள்ள ஒரு ஒழுக்கம் இருக்குதா? இதுக்குள்ள ஒரு ஒழுக்கம் எனக்குள்ள இருக்குதா? நம்ம சிந்திக்கும் போது அந்த ஒழுக்கத்தை மட்டும் தான் நம்ம சிந்திக்கணும். ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, அல்லேலூயா. ஒழுக்கமான காரியங்களை நம்ம சிந்திக்கும் போது அது நம்மளை சமாதானத்துக்குள்ள வைக்கும். அல்லேலூயா. ஒழுக்கம் இல்லாத காரியங்கள் நம்மளை சமாதானத்துக்குள்ள வைக்காது. அல்லேலூயா. நம்ம எல்லாம் பெரியவங்க, நமக்கு எல்லாமே தெரியும். ஒழுக்கம் எது, ஒழுக்கம் இல்லாத காரியம் எதுன்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, நீதியான காரியங்கள். இது செஞ்சா கரெக்டு, இது செய்யலைன்னா தப்பு, இது இது இதை இன்னொருத்தரை ஏமாத்துவது நான் தப்பு, இன்னொருத்தருக்கு கெடுதல் செய்வது தப்பு. நீதியான காரியங்கள் நம்ம மனசுல இருக்குதா? நீதியான காரியங்கள் நம்ம யோசிக்கிறோமா? இந்த வசனத்தை நான் எப்போ மனப்பாடம் பண்ணனாக்கா, என்னுடைய பதினேழு வயசுல அலகாபாத்ல உத்தரப்பிரதேசில் இருக்கும்போது இந்த வசனம் என்னை தொட்டுது. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. இந்த வசனம் பதினேழு வயசுல இதை நான் படிக்கும் போது பயங்கரமா உணர்த்தப்பட்டேன் நான் அந்த நேரத்துல. நான் அப்போ நார்த்தில் இருக்கிறேன். அந்த இன்னைக்கு இதை நான் படிக்கும் போது அதை நான் நான் நினைச்சு பார்க்குறேன் அந்த வசனங்களை. இந்த வசனங்கள் எனக்குள்ள அன்னைக்கு கிரியை செய்யலை, நான் அப்படி இருந்திருக்க முடியாது. உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, நீதியான காரியத்தை சிந்திங்க, நீதியான காரியத்தை. அடுத்தது பாருங்க, கற்புள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ள காரியங்கள். முக்கியமா வாலிப பிள்ளைகளுக்கு இது கற்புள்ள காரியங்கள். ஆண்டவரே, என்ன தீட்டுப்படுத்தாத காரியங்கள், என்னுடைய எண்ணங்களை அசுத்தப்படுத்தாத காரியங்கள், ஆண்டவரே என்னுடைய சரீரத்தை அசுத்தப்படுத்தாத காரியங்கள். யாரா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், சின்னவங்களா இருக்கட்டும், வாலிப பிள்ளைங்களா இருக்கட்டும், யாரா இருந்தா அசுத்தமான காரியம் கற்புள்ளவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ. ஆண்டவரே, அன்பான காரியத்தை நான் என்ன செய்ய முடியும் இந்த உலகத்துல? அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, நற்கீர்த்தியான காரியங்கள். ஆண்டவரே, எந்த நற்கீர்த்தியான காரியங்களை நான் செய்ய முடியுமோ அதை செய்ய எனக்கு உதவி செய்யுங்க. அதே மாதிரி புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள் என்று சொல்லி ரொம்ப அழகா எழுதுறாரு. என்ன அந்த இடத்துல நீங்கள் என்னிடத்தில் கற்று அடைந்ததும் கேட்டதுமான அதையும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா சொல்லுவார் அந்த வசனத்தையும் நமக்கு அந்த இடத்துல நான்காவது அதிகாரத்துல. அடுத்தது நம்ம பார்க்கலாம். அதை இதை சிந்தித்து கொண்டிருக்கிற ரெண்டாவது காரியம், நமக்குள் இருக்கிற அழகை நம்ம மேன்மைப்படுத்தி கொள்ள வேண்டும், ஊக்குவித்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது காரியம் காரியம் வந்து பிஇஏ, பீஸ். என்ன ஏ வந்து A is for accept God's gift of peace. அதாவது கடவுளினுடைய சமாதான பரிசு என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் தருகிற சமாதான பரிசு, அந்த சமாதான கிஃப்ட் ஆஃப் பீஸ், சமாதான பரிசு அவர் மட்டும்தான் தர முடியும்.
யாராலையும் தர முடியாது. உன்னுடைய செல்போன் ஒன் ஹவர் தான் உனக்கு சந்தோஷத்தை தர முடியும். உன்னுடைய மூவி த்ரீ ஹவர்ஸ் தான் ச- சந்தோஷத்தை தர முடியும். ஆனா ஆண்டவருடைய சமாதானம் மட்டும்தான் கிஃப்டா தந்திருக்கிறார் இந்த உலகத்துல. ஆமென். அந்த கிஃப்டை நம்ம நம்ம பெ- நம்ம தான் பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது இயேசு சுவாமி சிலுவைக்கு போறதுக்கு முன்பாக அவர் கொடுத்துட்டு போன ஒரு பெரிய கிஃப்டே அதுதான். இயேசுசாமி சிலுவைக்கு போறதுக்கு முன்பாக, ஏன்னா ஏன்னா அதுக்கப்புறம் அவர் பிஸி ப்ரோக்ராம், அவர் மேலே போயிடுறாரு, சீஷர்களோடு கொஞ்ச நாள் இருந்துட்டு மேலே போயிடுறாரு. அதனால அந்த பிஸி ப்ரோக்ராமில் அவர் போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியும், நான் வந்து இனிமேல் ரொம்ப உலகத்தில் உலாத்த முடியாது, நான் அற்புதங்களை செய்ய முடியாது, அதனால் நான் போக போகிறேன், மேலே போகிறேன், மேலே இருந்து நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு அவர் கொடுத்துட்டு போகிற ஒரு பெரிய கிஃப்ட்டு பீஸ் ஆஃப் கிஃப்ட். என்ன அது கொடுத்துட்டு போகிறது? பதினான்காவது அதிகாரம் யோவான் இருபத்தி ஏழாவது வசனம், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆமென். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து விட்டு போகிறேன், என்னுடைய சமாதானத்தை வைத்து விட்டு போகிறேன். அல்லேலூயா. ஆமா, அந்த அந்த ஓ- ஓ- அந்த வசனத்தை படிக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு அமைதி இல்லாததுக்கு காரணம் நம்ம அதாவது தேவையில்லாத காரியங்களை தேடுவதனால தான் நமக்கு அமைதி இல்லாத காரியங்கள் நமக்கு நடைபெறுகிறது. நமக்கு அதாவது கடவுளுடைய கிஃப்ட் ஆஃப் பீஸ், அமைதியை நான் பெற்றுக்கொள்கிறது, ஒரு சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறதுக்கு காரணமே கர்த்தர் கொடுத்துட்டு போற அந்த கிஃப்டை நான் யூஸ் பண்ணிக்கணும். அந்த சமாதானத்தை சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். ஆமென். பயங்கரமான வசனம். என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், என்னுடைய சமாதானத்தோட ஆண்டவர்ட்ட நம்ம டெய்லி ஜெபம் பண்ண, ஆண்டவரே என்னுடைய சமாதானம் சொல்லியிருக்கிறீங்களே, அந்த சமாதானத்தை எங்களுக்கு கொடுத்துட்டு போங்க. ஏன்னா நம்மள தான் என்ன பண்றோம், அடிக்கடி உலகத்தை தேடி தேடி போயிட்டு நம்ம சமாதானத்துக்காக தேடுகிறோம். அநேக இடங்களில பார்த்தீங்கன்னா நம்மளே தேடிக்கொள்கிறோம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, அஹ், பணம், அதிகாரம், பட்டம், பதவி, அதாவது இதுக்குள்ளெல்லாம் போயிட்டு நம்ம சமாதானத்தை தேடுறோம். இதெல்லாம் எனக்கு சமாதானத்தை தரும், இதை செஞ்சுட்டா சமாதானத்தை தரும், இது எனக்கு சமாதானத்தை தரும். கிடையாது. கர்த்தருடைய அந்த சமாதானம் மட்டும்தான் சமாதானத்தை தரும். பணம்னு ஒண்ணு கிடைக்குதுனாக்கா அதை சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு இடத்த தேடுவோம். என்ன பட்டம்னு ஒண்ணு கிடைக்குதுனாக்கா அதுக்கு ஏற்ற வேலையை போய் தேடிட்டு இருப்போம். பதவின்னு ஒண்ணு கேட்டுக்குதுனாக்கா அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு வழியை தேடுவோம். கர்த்தருடைய சமாதானம் அப்படி கிடையாது. கர்த்தர் வந்து சொல்றாரு, எல்லாருக்குமே ஒரே சமாதானம் தான். ஆமென். நீ ஏழையோ பணக்காரோ, உனக்கு காசு இருக்குதோ இல்லையோ, படிச்சிருக்கிறியோ படிக்கலையோ, சமாதானம் ஒண்ணுதான். ஆமென். அந்த சமாதானத்தை மட்டும் தான் கர்த்தர் என்ன பண்றாரு, நமக்கு வைத்து விட்டு போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சமாதானத்தோடு, அதாவது அஹ், சங்கீதம் நாற்பத்தி நா- நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். நீர் ஒருவரே, தாவீது சொல்றாரு, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுவீர், சமாதானத்தோடு நித்திரை செய்வேன். யார் சமாதானத்தோடு நித்திரை செய்ய முடியும்? ஆண்டவரோடு இருக்கிறவங்க மட்டும்தான் சமாதானத்தோடு நித்திரை செய்ய முடியும். ஹல்லேலூயா.
இல்ல சமா இன்னைக்கு நைட்டு போய் நான் நிம்மதியா தூங்குவேன் சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்துல? சமாதானத்தோடு நித்திரை செய்வேன். நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனம். நீர் ஒருவரே சொல்றாரு பாருங்களேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். நீர் ஒருவரே, நீர் ஒருவர் மட்டும்தான். அந்த ஒருவர் மட்டும்தான் இந்த உலகத்துல சொல்லிட்டு போயிருக்காரு, நான் சமாதானத்தை தர முடியாது. நான்காவது காரியம் P E A C, என்ன? C for conquer your fear. அதாவது உங்கள் பயத்தை அதாவது வென்றிடுங்கள். என்ன, உங்களுடைய பயத்தை நம்ம வென்றிடணும், நம்ம ஜெயிக்கணும் நம்மளுடைய பயத்தை. ஸோ கடவுளோடு கடவுளுடைய பிரசன்னம் இல்லாத இடத்துல நமக்கு பயம் ஏற்படும். எங்க கர்த்தருடைய பிரசன்னம் இல்லையோ அங்க பயம் ஏற்படும். எல்லாத்த குறித்து பயம். இங்க எத்தனை பேருக்கு எத்தனை பயம் இருக்குது. ஐயோ நாளைக்கு என்ன நடக்க போகுது, இன்னைக்கு நைட் என்ன நடக்க போகுது, என் ஹெல்த்தை குறித்து என்ன நடக்க போகுது, ஆண்டவரே என்னென்னமோ காரியங்களை என்னை போட்டு அப்படியே மயக்கி கொண்டிருக்குது, என்னென்னமோ காரியங்கள் என்ன என்ன எனக்கு பயமூத்திட்டு இருக்குது. ஆனா கர்த்தருடைய சமாதானம் அங்க இருக்கும் போது அந்த பயத்துக்கு வேலையே கிடையாது. அல்லேலூயா. அந்த பயத்துக்கு வேலையே கிடையாது. ஏன்னா நம்ம எதை யூஸ் பண்ணிக்கிறோம்? பயத்தை யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோமா, சமாதானத்தை யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோமா? நிறைய பேர் பயத்தை மட்டும்தான் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம், சமாதானத்தை நம்ம தேடுவதே கிடையாது. சமாதானத்தை தேடாதனால தான் பயம் எப்பொழுதுமே எனக்குள்ள கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்குது. சாத்தானுக்கு தெரியும் எந்த பயத்தை கொடுத்தா நீ நடுங்குவன்னு சொல்லிட்டு. அதனால பயம் நமக்குள்ள இருந்துட்டே இருக்கிறதுனால தான் அது தேவனுக்கு கொடுக்காத இடம், கடவுளுடைய பிரசன்னம் இல்லாத இடம் பயத்தை ஏற்படுத்தும். ஸோ இது போன்ற காலங்களில நம்ம எப்படி இருப்போம்னாக்கா, பயம் நமக்குள்ள இருக்கும் போது எப்படி இருப்போம்னாக்கா, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல இருப்போமா? மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல இருப்போமா? அதாவது யோவான் பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்கா மூன்றாவது வசனம் இருபத்தி மூணாவது வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாய் இருந்தால் அவர் என் வசனத்தை கைக்கொள்வான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம். கர்த்தரோடு வாசம் பண்ணுகிறவங்க, கர்த்தரோடு அன்பா இருக்கிறவங்க சமாதானத்தை அனுபவிக்க முடியும். அல்லேலூயா. அந்த சமாதானத்தை அனுபவிக்க முடியும். அதை நீங்க வாசித்தீங்கன்னாக்கா வீட்டுல போய் வாசித்து பாருங்க, ரொம்ப ஒரு அழகான அதிகாரம் அது. அந்த சமாதானத்தை நம்ம அனுபவிக்க முடியும். ஸோ அன்பு கூறுகிறவர்களுக்கு, அதை அதை கடைப்பிடிக்கிறவங்களுக்கு, ஆண்டோடைய அன்பை கடைப்பிடிக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாரு? அவர் கூடவே இருந்து அந்த பயத்தை நீக்கி போடுவார். எல்லாத்துக்கும் பயம். அந்த பயம் வராம, அந்த பயம் என்ற வார்த்தை வராம இருக்காது. நிறைய பேருக்கு எல்லாத்த குறித்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். தேவனுடைய பிரசன்னம் இல்லாத இடத்துல பயம் இருக்கும். தேவனுடைய பிரசன்னம் இருக்குதுனாக்கா அந்த பிரசன்னத்தை நம்ம அனுபவிக்கும் போது சமாதானத்தோடு நம்ம போவோம். சமாதானத்தோடு கூட. பிரச்சனை வந்து யாருக்கு வரோம்னா, தேவனை அதிகமா தேடுறவங்களுக்கு தான் பிரச்சனை உண்டும். யாரை கர்த்தர் அதிகமா நேசிக்கிறாரோ, யாரு யாரை கர்த்தர் நீ எனக்கு தேவன் சொல்லுகிறாரோ, நீ அதை புரிஞ்சுக்கிற வரைக்கும் உனக்கு கர்த்தர் பிரச்சனையை அதிகமா கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
நீ முழங்கால் போடுற வரைக்கும் கர்த்தர் உனக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீ நினைச்சுக்கிற ஏன் எனக்கு சமாதானம் இல்லை, அப்படி கிடையாது. அந்த சமாதானம் வந்து நீ பெற்றுக்கொள்வதற்கு நீ என் கிட்ட வந்து முழங்கால் போடணும். நீ எனக்கு தேவை, நீ என்னால் பிரித்தெடுக்கப்பட்டவன் பட்டவள் என்று அவர் தெரியணும் அவருக்கு. அதனால்தான் நல்ல எக்கச்சக்கமான பிரச்சனையை கொடுத்து அந்த பிரச்சனையை மட்டும் உன் வாழ்க்கையில ஹைலைட் பண்ண வச்சு நீ அதை யோசின்னுவார். யோசிக்கும் போது தான் தெரியும் கர்த்தருடைய பிரசன்னம் இல்லாத இடத்துல நம்ம நிறைய இடங்களில் நின்று கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லி. அல்லேலூயா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இ என்ன, E for M emulate the saints அப்படின்னாக்கா பரிசுத்தவான்களை பின்பற்றுங்கள். பரிசுத்தவான்களை பின்பற்றுங்கள். ஆனா அதாவது எல்லாத்தையும் எல்லாத்தையும் நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறோம். என்ன நிறைய கற்றுக்கொண்ட பிறகு நமக்கு நிறைய கற்றுக்கொண்டு இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் போது நமக்கு போதுமான நேரங்கள் இல்லை. என்ன வாழ்க்கையில இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது. நம்ம கற்றுக்கொண்டது ஒண்ணுமே கிடையாது. ஆனா இந்த இடத்துல சொல்ற பவுல் என்ன சொல்றாருன்னா, நான்காவது அதிகாரம், பிலிப்பியர் நான்காவது அதிகாரம், அந்த அதிகாரம் எனக்கு உண்மையாகவே ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு. நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் என்ன சொல்றாரு? நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளை செய்யுங்கள், அப்போது அப்போது சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பார். ஆமென். நம்ம எவ்வளோ கற்றுக்கிட்டோம், எவ்வளோ கேட்டோம், எவ்வளோ கண்டு கொண்டோம், எவ்வளோ அடைந்திருக்கிறோம். இவைகளை என்ன பண்ணுங்கள, நீங்க என்ன பண்ணுங்க, அவைகளை செய் அவை இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளை செய்யுங்கள், அப்போது தேவன் சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பாராம். ஸோ என்னென்னலாம் நம்ம கேட்டிருக்கிறோம். நேத்து கேட்டோம், நேத்து அர்ப்பணிச்சோம், நேத்து அழுதோம், நேத்து ஒப்பு கொடுத்தோம், மறந்துட்டோம், முடிஞ்சு போச்சு கதை. இதோட பாஸ்டர் இன்னொரு தடவை எழுப்புதலை பத்தி பேசும்போது அன்னைக்கு உட்காந்து அழுவோம், அன்னைக்கு உட்காந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம், அன்னைக்கு உட்காந்து. அதுதான் நம்ம வேண்டான்றாரு கர்த்தரு. நீ என்னென்ன கேட்டுக்கிட்ட, என்னென்ன கேட்ட, என்னத்தை கண்டுகிட்ட, என்னத்தை நீ படிச்சுக்கிட்ட, என்னென்னத்தெல்லாம் நீ அடைந்த, அவைகளை அவைகள் எல்லாத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் சமாதானத்தின் தேவன் நம்மளோடு கூட இருப்பார். என்ன பவுல் இதெல்லாம் சொல்லுகிறாரு. பைபிளில் பார்த்தீங்கன்னாக்கா பவுலு, பேதுரு, மோசே, யோசுவா, எஸ்தர், இன்னும் நிறைய பேர், என்ன மார்த்தாள், மரியாள், நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பரிசுத்தவான்களெல்லாம் நம்ம பைபிளில் பார்க்குறோம். இன்னும் வெளியில வெளி உலகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அநேக மிஷினரிகள் இந்த உலகத்துல வந்து ஆண்டவருக்காக பரிசுத்தமா வாழ்ந்து நின்று அநேக காரியங்களை செய்து விட்டு போய்க்கிறார்கள். என்ன Martin Luther, Ziegenbalg, William Carey, அந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான மிஷினரிகள் வந்து அநேக காரியங்களை செய்திருக்கிறார்கள். அதனால ஐந்து ரகசியங்களை நம்ம கேட்டோம். என்ன பரிசுத்தவான்களை பின்பற்றுங்கள். கடைசியாக ஐந்தாவது காரியம். உண்மையாகவே இந்த ஐந்து காரியங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும் போது இதுதான் சீக்ரெட் ஆஃப் பீஸ். இதை நம்ம காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சில நேரங்களிலே அதாவது ரொம்ப சுருக்கமா ரொம்ப சுருக்கமா சொல்லப்போனா சமாதானத்தை இழக்க காரணங்கள், இதெல்லாம் சமாதானத்தை நம்ம தக்க வைத்துக் கொள்ள காரண சில காரணங்கள். சில நேரம் சமாதானத்தை இழக்க காரணங்களில் தேவன் இல்லாத இடத்தில் சமாதானம் இழக்கப்படும். உங்க வீட்டிலெல்லாம் கொட்டையா எழுதி போட்டுக்கோங்க, தேவன் இல்லை அதனால தான் எனக்கு சமாதானம் இல்லை. எஸ், நம்ம அதை வந்து ஏற்றுக்கொள்ளணும், அதுக்காக ஜெபிக்கணும். ஓ அதுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவரே இந்த இடத்துல நீங்க இல்லை, அதனால சமாதானம் இல்லை, எங்களுக்கு காட்டுங்க, நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கணும் ஆண்டவர்கிட்ட. ஏன் எங்க வீட்டுல இந்த இடத்துல சமாதானம் இல்லை? ஏதோ ஒரு பேச்சு பேசும் போது குடும்பத்துல சமாதானம் இல்லையே, அதை காட்டுங்க, என்ன ஆச்சு ஆண்டவரை நம்ம கேட்கும் போது கண்டிப்பா கர்த்தர் அதை நம்மளுக்கு வெளிப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ரெண்டாவது காரியம், நிறைய பேராசைகள் நம்முடைய சமாதானத்தை கலைக்கும். ஆமென். நான் இதை நான் மூன்று நாட்கள் நம்ம சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு நான் சொல்றேன், நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய ஏற்படுகிற பேராசைகள் நம்முடைய சமாதானத்தை எடுத்து போட்டுரும். மூன்றாவது காரியம், மிகவும் சோம்பேறித்தனமான வாழ்க்கை சமாதானத்தை கலைக்கும். ஆமா, மிகவும் சோம்பேறி, சோம்பேறித்தனமான எண்ணங்கள், சோம்பேறித்தனமான குணங்கள். அதாவது பைபிள் வாசிக்க சோம்பேறித்தனம், ஜெபிக்க சோம்பேறித்தனம், வேலை செய்ய சோம்பேறித்தனம், பேசுவதற்கு சோம்பேறித்தனம், மீட்டிங் வருவதற்கு சோம்பேறித்தனம், எல்லா மீட்டிங்ல உற்சாகமா எழும்பி கிளம்பி வருவதற்கு ஒரு சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனங்கள் எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளை மத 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 மதன் வச்சு நம்மளை என்ன பண்ணிட்டோம்னாக்கா சோம்பேறி ஆக்கி நம்மளை சமாதானத்தை எடுத்துரும். நான்காவது காரியம், விக்கிரக விக்கிரகங்கள். விக்கிரகங்கள்லாம் வெளியில இருக்கிற விக்கிரகங்களை பத்தி நான் பேசல, நம்ம இருதயத்துல நாம வைத்து கொண்டிருக்கிற விக்கிரகங்கள். அது பிள்ளையா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், புடவையா இருக்கட்டும், அல்லது மற்ற எந்த காரியங்களா இருக்கட்டும், எதை விக்கிரகமா இருதயத்துல வைத்திருக்கிறோமோ அது சமாதானத்தை கலைக்கும், சமாதானத்தை எடுத்து போடும். எதை விக்கிரகமா வைக்கிறோமோ அங்க வச்சுதான் கர்த்தர் நம்மளை அடிப்பார். இதுக்கா எனக்குன்னு இடம் கொடுக்காம இந்த விக்கிரகத்தை நீ வச்சிட்டு இருக்கிறியே, மனசுக்குள்ள நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்ல எல்லாத்தையும் நீ வச்சிட்டு இருக்கிறியே, அதனால் அங்கேயே அதே இடத்துல நமக்கு நம்மளுக்கு அத்தரு அங்கதான் அடிப்பார். ஏன்னா நீ எனக்கு வேணும்னு சொல்லி. ஸோ நல்லா புரிஞ்சுக்கங்க, எந்தெந்த இடங்களில ஆண்டவரே இந்த ரகசியமான ஐந்து காரியங்களை நம்ம பார்த்தோம், சமாதானம் குலைக்கிற நான்கு காரியங்களை பார்த்தோம். தயவு செய்து இன்றைக்கு சாயங்காலம் ஆண்டவரே இப்படிப்பட்ட சமாதானமான வாழ்க்கையை நான் வாழ்வதற்கு இந்த நான்காவது அதிகாரம் பிலிப்பியர் எட்டாவது வசனம் எனக்கு ரொம்ப தேவை. உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். இவைகள் எல்லாமே நமக்கு சமாதானத்தை உண்டாக்கும். ஆமென். சோ இது நமக்குள்ள இருக்கும் போது கர்த்தர் இதை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, ஆண்டு நீர் பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த சமாதானம் எங்களுக்கு தேவை. அனாவசியமா நாங்க அதை இழந்து விடுகிறோம். தெய்வ பிரசன்னம் இல்லாத இடத்துல சமாதானம் இருக்காது. எங்களோடு கூட பேசுறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு தேவை. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.